Aaha Kalyanam serial இல் இன்னைக்கு என்ன நடந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ நம்ம maha வந்து ரொம்பவுமே சந்தோஷமாக நம்ம வீட்டுக்காரர் நம்மளை டின்னருக்கு அழைச்சிக்கிட்டு போகிறாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு ரொம்ப ஜாலியாகவே வந்து பார்த்தீங்கன்னா ஆசை ஆசையாக புடவெல்லாம் கட்டிக்கிட்டு புறப்பட்டு கீழே வராங்க. இங்கே கீழே வந்து பார்த்தா எல்லாருமே புறப்பட்டு இருக்கிறாங்க. மகாவுக்கு ஒரே ஆச்சரியமாகவும் இருக்குது, அதே டைமில் அதிர்ச்சியாகவும் இருக்குது. என்ன நம்மளை தானே அழைச்சிக்கிட்டு போகிறேன்னு சொன்னார், இப்போ எல்லாருமே கிளம்பி இருக்காங்களே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே maha வந்து குழம்பி போய் நிற்கிறாங்க. அங்கே விஜய் என்னடானா வந்து பார்த்தீங்கன்னா சூர்யாவுக்கும் மகாவுக்காகவும் சர்ப்ரைஸாக ஏதாச்சும் இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக நிறைய டெக்கரேஷன்லாம் பண்ணிட்டு அவங்க என்ட்ரி ஆகும் போது என்னென்னலாம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சர்ப்ரைஸாக பல விஷயங்களை செஞ்சு வச்சுருக்கிறாங்க. ஆனால் ஃபேமிலியோடு நம்ம சூர்யா வருவார் அப்படிங்கிறது விஜய்க்கும் தெரியாது இல்லையா? ஸோ இங்கே நம்ம சூர்யா வந்து மகாவை அழைச்சிக்கிட்டு போகலாம் அப்படின்னு இங்கே வந்து பார்த்தா எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா கிளம்பி இருக்கிறாங்க. இப்போ சூர்யாவுக்கு maha மேலே தான் கோவம். ஸோ maha தான் எல்லாத்தையுமே கூப்பிட்ருக்கா அப்படின்னு நம்ம சூர்யா நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதே டைமில் நம்ம மகாவுக்கும் ஒன்றுமே புரியல, ஒருவேளை சூர்யா தான் எல்லாத்தையும் கிளம்பி இருக்க சொல்லுவாரோ அப்படின்னு மகாவும் நினச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. சித்ரா தேவி செஞ்ச சதி தான் இது எல்லாத்துக்கும் காரணம். ஸோ அதே மாதிரி எல்லாருமே அந்த ஹோட்டலுக்கும் போயிடுறாங்க. ஸோ ஹோட்டலுக்கு போய் நம்ம சூர்யாவும் மகாவும் தான் உள்ளார போகிறாங்க. உள்ளார போன உடனே வந்து பார்த்திங்கன்னா லவ்வர்ஸை welcome பண்ணுற மாதிரி ரோஸ்லாம் கொடுத்து பாட்டு பாடிக்கிட்டு சும்மா அமக்களை படுத்திடுறாங்க. கொஞ்ச நேரத்தில் ஃபேமிலி ஃபுல்லாகவே என்ட்ரி கொடுக்குது. இதை பார்த்து விஜய் ரொம்பவுமே அதிர்ச்சி அடைகிறாரு. ஸோ இன்னைய எபிசோடில் இதுதாங்க நடந்திருக்கு. வெயிட் பண்ணி பார்க்கலாம் நாளைக்கு என்ன நடக்குதுன்னு.